ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் சாமியார்பேட்டை பீச்சுக்கு போயிருந்தோம். கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற Samiyarpettai Beach. அங்கே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா செம கூட்டம். அங்கே பாருங்கள் எவ்வளோ காரு பைக்ஸ்லாம் இருக்காங்கன்னு, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு என்ஜாய் பண்ணலான்னு போனோம். போயிட்டு கடலில் பசங்கள்லாம் குளித்தானுங்க. அதை தான் ஒரு வீடியோவை அப்படியே எடுத்து போட்டோம். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டன் தட்டி விடுங்க. இங்கே பாருங்கள், பசங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு எவ்வளோ இது கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். அது பேர் சரியாக தெரியல. ராட்டனம், ஜம்பிங் ஸ்டேஜ் எல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். கடலூர் மாவட்டம் சாமியார்பேட்டை பீச்சில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பசங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்துருக்குறோம். ஃபுல்லாக பாருங்கள், அல்வா கடை. ஏய், நீங்கள் எப்போ வந்தீங்க?
நீதானா பைத்தியம், உயிர் இல்லாம இட்டு போகணும்னு நீ புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கணும்.
ஐ உன் மூஞ்சா வரல, எங்க அம்மா திட்டுவாங்கண்ணா.
அவர் மூஞ்சி ஃபோக்கஸ் பண்ண, அவர் மூஞ்சி ஃபோக்கஸ் பண்ண.
எடுக்க வேணாம்னா விட்டுறணும்.
இவனை எடுக்க அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவன் கோவில் அசல்ட்டா ஏறி மிதிக்கிறான். யோ போ புலி.
எல்லாம் ஜூம் பண்ணு.
பச்சை
அதான்
ஜாலியா இருக்கான்.
போறான் தண்ணி
இடையில வா, இடையில வா, இடையில வா. அண்ணா நீ பச்சை ஒன்று வச்சு பேச முடியாது. அண்ணா அங்கே போனேன்
ரெட் டீஷர்ட் நாய், கிரீன் டீஷர்ட் நாய், கிரீன் டீஷர்ட் நாய்.
பச்சை அங்கே போ. வா நோ போனேன். கல்ட்டியா 6 மணிக்கு குளிக்க சொல்றாங்களே, அதான் ஆச்சரியமா இருக்கு.
ஒருத்தன் புல் போட்டுட்டு இறங்குறான் ரைட்டு, அவனுக்கு குளிர் தெரியாது. ஒருத்தன் எப்படி இறங்குறான்?
அந்த அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. யாரு குளிக்கலாம்? பயமா இருக்கு. குளிக்கலாம். வர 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 போ.
போயிடு.
ஐயோ பச்சை தண்ணி வர போகுது.
நீ ஏன் பேசிட்டு அதெல்லாம் நான் எடுத்துட்டு உட்காந்துருக்கணுமா?
கண்டமா ஏன் அடிச்சு வர?
நான் எல்லாத்தையும்
கண்டமா ஏன் அடிச்சு வர? எடு, நான் எதுவும் பேச மாட்டேன். எடு,
எதுவும் பேச மாட்டேன்.
ஒண்ணு எடு, கொடுக்காத. எடு, சும்மா எடு.
எனக்கு அதை மட்டும் க்ரோப் பண்ணி அனுப்பி விட்டுரு, அதான் உனக்கு வேணும்.
அவ்வளோதான். ஸ்டேட்டஸ் நான் போட்டுக்கலாம். எடுத்துட்டு வரும்போதே என் கல்ல வரேன் வரேன் வரேன். வெயிட் வெயிட்.
கடற்கரை பார்த்தா குழி குழி இருக்கும்.
உள்ள இறங்கினாதான் தெரியும் எங்க குழி இருக்கு, எங்க நோய்.
இது அங்கங்கே பள்ளம் பள்ளமா இருக்குமா?
ஆ
கரையா இருக்கா, திடீர்னு பள்ளமா இருக்கும். கடற்கரை எது போயிட்டே இருந்தாலும் பள்ளமா இருக்கும்.
ஆடியெல்லாம் போடாத, வீடியோ மட்டும் எடுத்து போடு. நீ பேசுது
ஆடியோ தான் போடுவாங்க.
ஆடியெல்லாம் போடாத.
அவ்வளோதான், முடிஞ்சிடும்.
பாத்துக்கிறான், என்ஜாய்க்கு என்ஜாய் பண்ணிக்கிறான்.
குறைஞ்சிருக்கு முன்னையோட, முன்னையோட குறைஞ்சிருக்கு. இல்ல இல்ல, முன்னையோட குறைஞ்சிருக்கு.
வாங்கடா. எங்க இன்னும் தெரியலடா. ஆள் இல்லாம தானே குறையா இருந்தது. போலாம். அந்த பாடி தூக்கு. அங்க பாரு, ஒருத்தன் நடிக்கிறா பாரு.
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், பிரச்சனை இல்லை.
ஐயோ, ஆள்
நீ வேணா தூக்கிட்டு வாயப்பா. நீ வேணா தூக்கிட்டு வந்தா தண்ணில போட்டு பாரு. நீ வேணா தண்ணில போட்டு பாரு.
அண்ணா இல்ல வா, நாளைக்கு பாத்துப்போம்.
இவன் ஆள்லாம் வர மாட்டான். ஹாஸ்பிட்டல் சேர்த்து காசு இருக்கு. தண்ணி எடுத்துக்கிறா, அவன் நாளைக்கு பீர் வாங்கி தருவான்டா.
3 நாள் எனக்கு லீவ் தான்.
வாடா.
வாடா, இன்னைக்கே அவங்க தரேன் வாடா.
வாடா.
சிவா சம்பளம் கொடுப்பேன்டா.
அவர் வயசானவரு.
ஏய் வா, நம்மளாம் அசிங்கமா இல்லை.
அண்ணா, அது நீச்சல் தெரியாதுண்ணா, வேணாண்ணா. அந்த பாடி நீச்சல் தெரியாது.
இந்த பாடி கூட்டு வா. ஏய் வா,
ஐ, இவரை கூட்டு போங்கடா.
அவர் வயசானவரு.
கூட்டிட்டு வாடா.
இவரை ஏன்டா உட்கார வச்சு உட்காந்துருக்கீங்க?
உன்னை எவன்டா குளிக்க சொன்னதே?
அவர் மதிப்பு இப்ப அதுல நிறைய வரும். வண்டி வண்டி சாவி போனுக்கு நல்லா.
வா, என்னடா நம்ம வேற ஏதோ போன்
ஆனா தண்ணி
ஐ, இவரை தூக்கிட்டு போடா.
கூட்டுருவா. இதனால என்ன கூட்டு வந்து நீ இதுதான் திட்டுற மாதிரி விட்டு வந்துருவியா?
ஃபர்ஸ்ட் மாமா போக்கஸ்ல கம்மி. இவர் தான் எங்க ஊர் மாமா.
வேணாம் வேணாம், வா, இன்னைக்கே பார்த்து.
உங்க ஊர் மாமாவா?
ஐயா
சரி, அவர் பேர் வந்து குமார்.
ஹை மாமா, மாமா உன்ன என்ன சொன்ன பாத்தியா? இவர் தான் எங்க ஊர் மாமாவா?
அவர் பேர் வந்து குமார்.
அவர் வந்து
ஏய் இங்க பாரு, இப்ப அவன் வரானா இல்லையா மாமா?
அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன்.
நீ தான் அவனை கூப்பிடணும்.
அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன்.
3 கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய் இங்க வா, போன்ல கூட
சொல்லுங்கடா டேய்.
மாமா இங்க போய் நீ மாமா நீ ஏஞ்சி வரியா?
நீ நடிப்புலாம் இருக்காதுங்க, வா செருப்பங்க கொடு.
இன்டர்நெட்ல ஒண்ணு பதிவு இருக்குமா சொல்லு.
இங்க வாடா.
பொழஞ்சிரும். அங்க ஒரு மக்களே பாத்துக்கோங்க, பொழஞ்சிரும்ன்றாரு.
ஏய் வா, அங்க வா.
அவருக்கு என்ன கமெண்ட் நீங்களே சொல்லுங்க.
வாடா, இப்படிலாம் இருக்காதடா.
அவர் பார்க்க ஒரு அமைப்பா இருக்காரு.
ஏய் இங்க வா, நீ வா, நீ வா.
அதான் மாமா ஊரு மாமா இல்லடா.
ஆனா சந்தோஷம்
அவனை கூப்பிட்டு அமுச்சு விடுறியா இல்லையா? கூப்பிட கேள, அசிங்க அசிங்கமா திட்டு.
சந்தோஷம்.
ஏய் இங்க வா, பெரிய மனுஷன் கூப்பிடுறாரு. ஏய் இங்க வாடா. வாடா, இங்க வாடா, இங்க வாடா. அது இப்பதான் நீ வாடா. இங்க வா, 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 பெரிய மனுஷன் போன.
ஏய் அப்படியே தெரியாதா?
நீ வா பட்டுன. நம்ம நினைச்சு வேலை பண்ணதானே யாரும் திட்ட மாட்டாங்க.
ஐய், அவன் குளிப்பான் அவன்.
வா, அங்க கடலூர்ல யாருமே இல்ல.
குளிக்கத்தானே சரி.
வா, பயப்படாதீங்க வா.
வா வா வா, அங்க பாரு, அவனே இறங்கிட்டான். அதை போயிட்டு அடுத்து, அது அடுத்து.
பானிபூரி வாங்கி தரேன்.
ஏய் வா வா, அடுத்து போகண்டா.
பானிபூரியா தண்ணியா?
அவன் சொல்லுவேன், எனக்கு
ஏய் பானிபூரியா தண்ணியா?
ஏய் பாக்க சொல்லி வச்சிரு.
பானிபூரி சாப்பிடவே மாட்டான். வாடா, போன கூடா கோகிலா வந்து குடுறா.
ஏற்கனவே நிறைய பேர் உசுரா இருக்காங்க வந்தேன். ரெண்டு பேரும் குளிச்சுட்டு அழுவு பண்றாங்க.
அப்படியே சொல்லிட்டு அப்படியே நான் சைட்ல நவுந்துக்கணும், அவ்வளவுதான் நம்ம வேலை. நான் வரானா அப்படியே செருப்பு வந்துட்டு வா போவோம் அப்படின்ற மாதிரி.
உள்ளூர்ல எவனும் பண்ணல.
தூக்குடா தூக்குடா தூக்குடா. ஹை ஹை, படாத இடத்துல பட்டுடுச்சாடா.
மேடம், இது ஆக்ஷன் மேடம்.
ஹை, படாத இடத்துல பட்டுடுச்சுடா.
அடிப்பல்ல அடிப்பல்ல அடிப்பல்ல. அதான் ஆதவனா ஆனா ஆதரவு பண்ண ஆதரவு நைசா நடுவானா ஆதரவு பண்ணா இப்போ அந்த படிச்சுட்டு ஆதரவு பண்ணி வந்துரு. அவனுக்காக வயிற்று
ஐ, ஒழுங்கா போனை எடுத்து வச்சிரு.
கூட்டுவாடா.
ஏய், போனை குடுறா, போனை குடு என்கிட்ட.
அண்ணா
ஓ, இதனாலதான் மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருந்தியா?
மேடம், இது ஆக்ஷன் மேடம்.
இங்க பாருங்க, இந்த காசு வந்து எடுத்து வைக்கிறதுக்காக தான் இவர் வந்து குளிக்க மாட்டேன் குளிக்க மாட்டேன்னாரு இவரு.
ஐயோ, இது லமான சொல்றது. படம் எடுக்கிறேன்.
போயா, அப்புறம் வர நீ போனா விட்டுருவான்ல.
அண்ணா, சரி சரி.
செல்லெல்லாம் கொடுத்துட்டியாடா?
இந்தாம்மா, இதை வச்சிருமா.
இது உள்ள வச்சு வைக்கலாம்ல.
அது உள்ள வைக்க முடியாது அவ்வளோ தூரத்தை. நீ ஏன்டா அங்க உட்காந்துருக்க?
ரெண்டு பேர் தப்பிச்சிட்டாங்களா?
ஆ?
ரெண்டு பேர் தப்பிச்சிட்டாங்களா?
அவன் சிவாவும் ஓட்டான் தேவன்ட்டான் பாரு. ஏய் ஏண்டா
அவனை குடிக்க முடியல உங்களால.
அவன் இங்க ஸ்ரீராமங்க. ஆ? கடைசியில இத்தனை பேர் வந்ததுல இவனை 3 பேர் மட்டும் தான் குளிக்கிறானா? ஏன் மாமா நீ குளிச்சா என்ன மாமா? ஆ? எப்பதான் குளிச்ச?